திருப்பாவை 12வது பாசுரம். கனைத்திளம் கச்செருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்திளம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்தீராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். திருவெம்பாவை 12வது பாடல். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தனல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வாண்டற்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தீருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய். ஏத்தீருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய்.